உங்க எல்லாத்துலயும் உங்களை விளையாட சொல்லிடுங்க.
Happy morning friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, rvs college போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஆல்ரெடி பல்லு பிடுங்கியிருந்தேன். கடைசி பல்ல வந்து சதை வளர்ந்துருந்தது. அதுக்கெல்லாம் சாப்பாடு சிக்கி ஒரே வலி. ஸோ அதனால என்ன பண்ணியிருந்தேன், போய் அந்த பல்லை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால அந்த பல்லை ரிமூவ் பண்ணிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஆப்ரேட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால வந்து அந்த பல்லை ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டோம். அப்படியே எடுத்துட்டு ஒரு நாலு தையல் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூஞ்சியை பார்க்க முடியல. அதை கூட ஒரு ஃபோட்டோவை எடுத்து வச்சிருந்தேன். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல இந்த புகையில இந்த புகையிலைனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு முகம் கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் முகம் அப்படியே வீக்கம். ஒரு பத்து நாள் வீக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பத்து நாள் குறையவே இல்லை. ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் எல்லாமே சாப்பிட்டேன். எல்லாம் சாப்பிட்டு கூட இந்த வீக்கம் குறையவே இல்லை. பாருங்க, இப்போ இந்த ஃபோட்டோ ஷேர் பண்றேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேளாங்கண்ணிக்கு போகும்போதுக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி வரையும் கொஞ்சம் வீக்கா இருந்தது. வேளாங்கண்ணிக்கு போகும்போது கூட கணத்துல கொஞ்சம் சைடு வீக்கமா இருந்தது. வேளாங்கண்ணி வீடியோலாம் ஆல்ரெடியே ரவுண்ட் ஃபேஸ், இதுல வீக்கத்துல வந்து இன்னி பயங்கர ரவுண்டா இருந்தது. ஸோ அதனால ஏன்டா பல்லு எடுத்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உணர்வு கொடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு என்னால் ஒண்ணுமே முடியல, பயங்கர பெயினா இருந்தது. ஆனா எடுத்ததுக்கு அப்புறம் இப்ப பெட்டரா இருக்கு. போய் தையலை பிரிச்சுட்டு உள்ளுக்குள்ள பார்க் இருந்தங்காட்டி கூட்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இட நாள் போயிருந்தோம். அதனால சாரா பவுல் எல்லாரையும் விளையாட வச்சோம். ஷெர்னெல்லாம் கீழே எல்லாம் விட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். சாரா பவுல் எல்லாம் எப்படி விளையாடுறாங்க, மேலே ஏறுறாங்க இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிதான் ஃப்ரெண்ட்ஸ் அதையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இங்க வந்து ஆர்விஎஸ் மெடிக்கல் காலேஜுக்குள்ள முதல்ல ஒரு ரெண்டு ஊஞ்சல் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இடையில அதெல்லாம் ரெடி பண்ணி பார்க்க பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கு. சாட்டர்டே சண்டே வந்தா நல்லா வந்து கூட்டம் இருக்கும். முதல்ல ஆர்விஎஸ் காலேஜுக்குள்ளேயே வந்து கேண்டீன் வந்து கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ வந்து ஆர்விஎஸ் காலேஜுக்குள்ள எல்லாம் வந்து நிறைய மாற்றம் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட் எல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்த டைம் நான் அதெல்லாம் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல பார்க்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். சாரா போல் எப்படியெல்லாம் விளையாண்டாங்க, எப்படியெல்லாம் ஃபன் பண்ணாங்க அப்படிங்கறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
கம்பில இருந்து கையெடு,
நீங்க வந்து இந்த ஆர்விஎஸ் காலேஜ்ல இருக்கிற இந்த பார்க்குக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா சொல்லுங்க.
கம்பி விடு,
நீங்க இந்த சூலூர் நியர்பை இருந்தீங்க அப்படின்னா சாந்திக்கு போகும்போது கொஞ்சம் லாங்கா இருக்கும், ஆர்விஎஸ்ங்கும் போது கொஞ்சம் பக்கமா இருக்கும்.
கம்பி விடு.
சண்டேஸ்ல வந்து எல்லாம் கூட்டிட்டு வந்து நிறைய விளையாட வைக்கலாம்.
இந்த குதிரை மாதிரி இப்படி குதிக்கிறது. இந்த பவுல் பாருங்களேன், அவங்க அக்கா எங்க இருக்காங்களோ அவங்கள அங்கேதான் விளையாடணும்னு சொல்லி பாக்குவாரு. இந்த மாதிரி ஏறி உட்காந்துட்டு நல்லா இப்படி குதிக்கிறது பாருங்க. செரி குட்டி வேற விலகு போயிட்டாங்க. இப்படி குதிக்கிறது, விளையாடுறது, ஊஞ்சல் ஆடுறது. ஸோ சாந்தியை விட இங்க வந்து நிறைய விளையாடுறதுக்கு இருக்கு. சாந்தி இதை விட பெருசு. ஒரு சிலது மட்டும் யூனிக்கா வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா சாந்தி பார்க் இதை விட நிறைய பெருசா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இடம் ஸ்பேஸும் கூட இதை விட ஜாஸ்தி. அதுல பாதி தான். ஆனா இந்த ஜம்ப் பண்றது செய்யறதுல வந்து ஒரு சிலது வந்து இங்க வந்து யூனிக்கா பண்ணியிருக்காங்க. பவுல்லாம் ஏறி நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணாங்க. சாரா குட்டி நல்லா ஜாலியா ஏறி விளையாண்டாங்க, நல்லா ஜம்ப் பண்ணாங்க. சாரா குட்டி கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. இப்ப எல்லாத்துலயும் விளையாடுறதுக்கு பாருங்க, அவங்களே ஆடிக்கிறது, அவங்களே ஏறிக்கிறது, அவங்களே இறங்கிக்கிறது எல்லாம் வந்துட்டாங்க. கொஞ்சம் வயசு ஜாஸ்தியாக ஜாஸ்தியா குழந்தைங்க அவங்க அவங்களே பாத்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சாரா நல்ல பொறுப்பான பொண்ணாவும் வர்றா. என்ன கொஞ்சம் குறும்பும் கூட. எல்லாம் ஆடி ஆடி விளையாண்டு இருந்தாங்க. இவங்க முகத்துல சந்தோஷத்தை பாக்குறதுக்கே ரொம்ப நமக்கும் சந்தோஷமா இருக்கும். உள்ள போய் சாப்பிட போறதுக்கு முன்னாடி அப்பா ஊஞ்சல் விளையாடலாம்ப்பா, அப்பா ஊஞ்சல் பாப்பா விளையாண்டு போலாம்ப்பா, உள்ள போலாம்ப்பா, பார்க்கு போலாம்ப்பா. அந்த ஸ்டோன்ல தான் ஏறணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் ஸ்டோன்ல ஏறுவேன், நான் ஸ்டோன்ல ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்டோன்ல எல்லாம் ஏறிடுவாங்க, எல்லா ஊஞ்சலையும் விளையாண்டுருவாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்க. ஆனா அந்த சறுக்கு மரம் இருக்கு பாருங்க, அதுல மட்டும் சறுக்கி வரவே மாட்டாங்க. ஏன்னா அது இன்னிமே கொஞ்சம் பயமா இருக்கு. இதுல எல்லாம் பாருங்க, இதுல எல்லாம் நல்லா சுத்தி விட்டுருந்தோம். இதுல நாங்களே ஏறிட்டோம். பவுல் எங்களை வச்சு சுத்தணும்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தான். நமக்கு தான் பயமா இருக்கு, அவன் நம்மளே சுத்துறதுக்கு ரெடியா இருக்கான் பாருங்க. ஏறி உள்ள போடா அப்படின்னா இப்ப என்ன பண்றான்னு மட்டும் பாருங்க. அழுது கீழே இறங்குன. அப்படி இறங்கிட்டு அவரு சுத்துறாராம். நானும் ஹஸ்பண்ட் எல்லாரும் உட்காந்துட்டேன். ஏறுவான்னு பார்த்தா சுத்தி விட்டு ஏறுறான்னா ஏறவே மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நின்றுட்டு ஒரே அழுக, நான் தான் சுத்துவேன் நீங்க உட்காருங்க அப்படிங்கிறான். நமக்கு பயமா இருக்கு, காலு கீழே அடியில பட்டுருமோ, இந்த சைட்ல கீழே விழுந்துருவானோ அப்படின்னு சொல்லி பாருங்க. ஹஸ்பண்ட் விட்டு விடுறா விடுறா அப்படின்னா கூட விடவே மாட்டேங்கிறாரு. ஐயோ இவனை வச்சுட்டு விஷப்பறிச்சு வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கீழே இறங்கிட்டோம். ஆக்சுவலி கூ உள்ள கூட்டமெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளால ஏரியால விளையாடக்கூடாது, இது குழந்தைங்களோட தான். சும்மா அப்படி செரிக்குட்டி கொஞ்சம் ஆடணும் இல்லைங்களா, குட்டி பாப்பா கொஞ்ச நேரம் வச்சு சுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்களும் ஏறி இருந்தோம். என்னம்மா சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுல நீங்களே ஏறி சுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இங்க பாருங்களேன், இந்த மாதிரி குட்டி ஊஞ்சல்லாம் இருந்தது. குட்டி ஊஞ்சல்ல செரிக்குட்டியை ஆட விட்டுருந்தோம். பாப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம வீட்லயும் ஒரு ஊஞ்சல் இருக்கு, அதனால ஊஞ்சல்லாம் ஆடி பாப்பாக்கு பழக்கம் தான். ஆனா இது கால் கீழே வைக்கிற மாதிரி இருந்தது. பாருங்க, சாரா வந்து ஊஞ்சல் வித்த காட்டுவா. இந்த ஊஞ்சல் கொஞ்சம் பிஞ்சு போயிருந்தது, அந்த பக்கம் சைட்ல வந்து விட்டு இருந்தது. இருந்தா கூட மகா அதுல ஆடிட்டு இருந்தா. சரி வேற இதுல ஆடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டோம். இவங்கெல்லாம் வீடியோ எடுத்து செஞ்சு கொஞ்சம் டயர்டாயிடுச்சு உட்காரலான்னு பார்த்தா, வேணாம்மா வாங்கம்மா போலாம் வாங்கம்மா போலாம் வாங்கம்மா போலான்னு ரெண்டு நிமிஷம் உட்கார கூட விடல. சரி அதுக்கப்புறம் இந்த கம்பியில ஏறுறது பாப்பாக்கு ரொம்ப பிடிக்கும்.
நார்மல் பார்க்ல இங்க காரணமேட்டில் நாங்கள் பார்க்கு போகும்போதே நல்லா கம்பியில ஏறுவாங்க, இறங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. இங்க சரி அந்த ரவுண்டு கம்பியிலெல்லாம் நல்லா ஏற விடலாம், ஏறி எப்படி இறங்குறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலயும் ஏற விட்டுருந்தோம்.
அவளை புடிச்சுக்க, அவன் சுத்துறது
இந்த பவுலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா அவரும் நல்லா ஹைட்டுக்கெல்லாம் பயப்படுறது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு குட்டிங்களும் ஹைட்டுக்கெல்லாம் பயப்படாம நல்லா ஏறுறாங்க, இறங்குறாங்க. பாருங்க இப்ப சாரா இதுல எப்படி ஏறி இறங்குறான்னு மட்டும் பாருங்க. செப்பல் கழட்டிட்டு இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ஏறி இறங்குவா பாருங்க.
கை நீட்டணும் கண்ணு. பாரு, ஒரு ஆள் போது போது
எப்படி ஏறுறது இறங்குறதுன்னு சொல்லிட்டு நல்லா பாத்துக்குவாங்க. ஒரு தடவை சொல்லி கொடுத்தாலே அதே மாதிரி பண்ணுவாங்க. இது என்னடா அதிசயமா எல்லாரும் தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நம்ம குழந்தைங்க செய்யற சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம கவனிப்போம். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதோட குஞ்சு அது அதுக்கு வந்து பொன் குஞ்சான். அதனால வந்து மத்த குழந்தைங்களை நம்ம ரசிக்கிறதை விட நம்மளோட குழந்தைங்களை நம்ம வந்து அவ்வளோ நல்லா ரசிப்போம். அதனால என் குழந்தைய நான் ரசிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்னது யூனிக்கா பண்றாங்க. நம்ம இந்த வயசுல இருக்கும்போது அதெல்லாம் பண்ணமா அப்படின்னு கேட்டா டவுட் தான். நம்மளை விட இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கொஞ்சம் சின்ன வயசுல எல்லாம் கத்துக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, இப்படி எல்லாம் விளையாட வர்றாங்க. நம்மளே நம்ம அம்மா வந்து அவ்வளோலாம் வெளில கூட்டு போயிருக்க மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப இருக்கிற ஸ்டேஜ்ல வந்து பார்க்கெல்லாம் அதிகமே கிடையாது, ரெண்டு ஊஞ்சல் தான் இருக்கும். ஆனா இப்ப வந்து நிறைய வந்து பார்க் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அதிகமாயிடுச்சு. பார்க்ல நிறைய விளையாடுறதுக்கெல்லாம் வந்துருச்சு.
இது ஊஞ்சல் எடுக்கணும்.
அதனால இவங்க வந்து அதிகமா சீக்கிரமா கத்துக்கிறாங்க. அப்பெல்லாம் எனக்கெல்லாம் ஒரு சைக்கிளே கிடைக்காது. நாங்க சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னா நாங்க உடுமலைப்பேட்டையில தான் ஃபர்ஸ்ட் இருந்தோம்.
அவ ஏறுவா பாரு, ஏறி நடுவுல அப்படி
குட்டைக்கு போய் ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து ஒரு மணி நேரம் அப்படி ஓட்டுவோம். சைக்கிளே ஓட்ட தெரியாது. அப்படி இருக்கும்போது தள்ளிட்டு போறது, ஒரு ரவுண்டு எப்படி ஒரு மணி நேரம் போகுன்னே தெரியாது. நீங்க அந்த மாதிரி அமௌண்ட்லாம் கொடுத்து சைக்கிள் ஓட்டி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் ஒரு பியூட்டிஃபுல்லான மெமரி தான். இப்ப எங்க வீட்டுல மூணு சைக்கிள் இருக்கு. ரெண்டு பேருக்கு ரெண்டு சைக்கிள், சின்ன சைக்கிள், பெரிய சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செகண்ட்ஸ் தான். நாங்க புதுசா எதுவும் வாங்குறது இல்லை. எல்லாம் பிள்ளைங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துடுறாங்க இல்லைங்களா, அதனால கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ண போறோம். அதனால வந்து நாங்க வந்து செகண்ட்ஸ் வந்து தான் வாங்கிக்குவோம். செகண்ட்ஸ்ல தான் எப்பவும் வாங்கிக்கிறது. செகண்ட்ஸ்ல கொஞ்சம் நல்ல கண்டிஷன்ல இருக்கிற மாதிரி வாங்கிக்கிறது. இந்த பிள்ளைங்க எப்படி வாங்கி கொடுத்தாலும் போட்டு உடச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் வந்து செகண்ட்ஸ்லேயே வாங்கி அதை கொஞ்ச நாள் ஓட்டிட்டு தூக்கி போட்டுறது தான். சாரா செகண்ட்ஸ்ல வாங்கிட்டு கொஞ்ச நேரம் சாரா ஓட்டுவாங்க, கொஞ்ச நாள் பவுல் ஓட்டுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த சைக்கிளுக்கு மாறிடுறது. ரொம்ப அதிகமா காசு போட்டுலாம் நாங்க வந்து வாங்குறது இல்லை. ஏன்னா அடுத்தடுத்து குழந்தைங்க வளர வளர வந்து உன்னை வந்து பாதுகாப்பா நம்ம வந்து ரொம்ப வச்சுக்க முடியாது. உடஞ்சு போச்சுன்னா அதை நம்ம என்ன பண்ண முடியும், ஷோகேஸ்லேயே வைக்க முடியும், தூக்கி தான் போட முடியும். அதனால வந்து நாங்க என்ன பண்றது, ரொம்ப எக்ஸ்பென்சிவால வாங்குறது இல்லை. ஒரு தௌசண்ட் கிலோ சைக்கிள் வாங்கினோமா அதை வந்து சாரா ஓட்டி பவுல் ஓட்டி அடுத்து ஷெரீனுக்கு இருந்தா பார்க்கலாம், இல்லைன்னா ஷெரீனுக்கு வேற வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுறது.
இந்த மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொரு பொருளும் வாங்குறோம். ரொம்ப வந்து நிறைய பொம்மைக்கு செலவு பண்றது, நிறைய வந்து உடைக்கிற மாதிரி இருக்கிற பொருளை நாங்கள் வாங்கி தர்றது இல்லை. இந்த சைக்கிள் ரொம்ப நாள் வர்றது, ரொம்ப நாளா குழந்தைங்க வச்சு விளையாடுறது, அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் அமௌண்ட் போட்டு ஸ்பெண்ட் பண்றோம். இந்த குட்டி குட்டி பொம்மைங்க, இந்த கரடி பொம்மைங்க, சின்ன சின்ன பொம்மைங்க, அதெல்லாம் எதுவுமே வாங்குறது இல்லை. நாங்கள் வந்து இந்த பில்டிங்கு அந்த மாதிரி ஒன்று ரெண்டு தான் வாங்குறது. பொம்மைக்குன்னு நாங்கள் அதிகமாக செலவு பண்றது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் நல்லா கூட்டிட்டு போறோம், நல்லா சாப்பாடு வைக்கிறோம், வேணுங்கிறது சாப்பிட்றது வாங்கி தர்றோம். உருப்படியாக சாப்பிட்டு அந்த சத்து கிடைச்சா கூட ஓகே. இந்த உடஞ்சு போறது ஆகா அதெல்லாம் நாங்கள் பண்றதே கிடையாது.
கால் வை சாமி, ரெண்டு காலையும் ஒண்ணுமே வை.
பாருங்க பவுல் எப்படி ஏறுறாருன்னு மட்டும் பாருங்க. சாரா அந்த ரவுண்ட்லயே அப்படியே நடந்து வர்றாங்க, பவுல் அது மேல ஏறுறாங்க பாருங்க. ஏறி அப்படியே உட்கார்ந்துட்டாரு. பாக்குறக்கே பாருங்க நல்லா இருக்கு.
சூப்பர் சார, கை தட்டுங்க. Super super.
குழந்தைங்க சந்தோஷப்படுறத பாக்குறதே நமக்கு ஒரு சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பயங்கரமா ஆடிட்டு எல்லா பக்கம் விளையாண்டுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு குளியல போட்டு அப்படியே தூங்கிட்டாங்க.
சார, கயிறு மேலேயே நடக்கணும், கயிறு மேலேயே நடக்கணும்.
ரொம்ப நேரம் விளையாண்டாங்க. நான் ஒரு ரவுண்டு தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லா எல்லாம் ஆடிட்டு தான் இருந்தாங்க. ஆடினதுக்கப்புறம் அப் அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்களும் உங்க ஃபேமிலியில குட்டிஸ் இருந்தாங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நியர்பை பார்க்குக்கு போயிட்டு வாங்க. நான்லாம் வீட்லயே இருக்க எனக்கெல்லாம் பிடிக்காது. எப்பலையோ ஹஸ்பண்ட் அந்த பக்கத்துல இருக்கிற பார்க்காவது கூட்டு போக சொல்லுவேன். பாருங்க, இது மேல மட்டும் ஏறி இறங்கிட மாட்டா. இது மட்டும் பயம், மேல ஏறி இறங்குறதுங்கிறது பயம். ஆனா பவுல் கூட ஏறி இறங்கிடுறாரு, சறுக்கிட்டு வந்துடுறாரு. சாரா குட்டிக்கு கொஞ்சம் பயம்தான்.
பயப்படாம ஏறு, ஒன்றும் ஆகாது. தம்பி நல்லா பிடிச்சிக்கோ.
ஸோ மொட்டை அடிச்சுட்டு வேற வந்திருக்கோம். மண்டைக்கு எங்கேயும் அடிபடாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருந்தோம். ஏன்னா எங்காவது அடிபட்டுச்சுன்னா காயாயிடும் இல்லைங்களா. இது மேல ஃபர்ஸ்ட் ஏறி இருக்காங்க, ஒரு ஷார்ட்ஸா எடுத்தேன். சரி அதுக்கப்புறம் தான் ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மேலேயும் ஃபுல்லா கீழ இருந்து மேல வரையும் சாரக்குட்டி ஏறினாங்க அவங்க அப்பாவோட ஹெல்ப்போட.
சின்னவளா இருக்கல்ல.
ஸோ நல்லபடியா பல்ல புடுங்கியாச்சு. பல்ல புடுங்கி அந்த இடம் காயறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. ஸோ அதனால நீங்க வந்து பல்ல கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த சொத்த பல்லு நார்மலா இருக்கிற பல்லெல்லாம் புடுங்கினா ஓகே. இந்த மாதிரி வந்து ஆப்ரேட் பண்ற பல்லா இருந்தா மட்டும்தான் இப்படி வீக் ஆகுது. மத்தபடி சொத்த பல்லு எடுக்கிறீங்க, கிளீன் பண்றீங்க, செய்றீங்கன்னா அதுல வந்து இவ்வளோ ப்ராப்ளம் வர்றதில்ல. என்னடா இவங்க இப்படி சொல்றாங்களே பல்லே புடுங்க கூடாதா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. சொத்த பல்லு மத்த நார்மலா பல்ல புடுங்குறோம் அப்படின்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் வலியோட முடிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணி கத்தி வச்சு கட் பண்ணி ட்ரில் பண்ணி அப்படியெல்லாம் வந்து பல்லு எடுத்திருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து அதிக வேலை இருக்கும்போது அதிக நமக்கு விளைவுகளும் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இருந்து வலியை விட இப்ப எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ஏதோ ஒண்ணு இந்த குட்டீஸை வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கிறதா நமக்கு கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் போய்
இவர் பாருங்க, எங்களை உட்கார வச்சு என்னை சுத்துறாரு. கம்முன்னு இரு அப்படின்னு இருக்க மாட்றாங்க. இடுப்புல பேண்ட்டே இவருக்கு நிக்கல, இவர் என்னை வச்சு சுத்துறாரு. அப்ப நான் சுத்திப்பா நான் சுத்திப்பா அப்படின்னு சுத்திட்டு இருந்தாங்க.
சர கீழே இறங்கிட்டு கால் மேலே ஏறுவா.
அதுல எல்லாம் ஃபன் பண்ணிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பவுலே ஏறு, சறுக்கிட்டான் ஏறு.
கொஞ்சம் பயம் இருக்கும், அப்புறம் சரி.
எல்லாரும் ஐஸ் சாப்பிட்டோம். எல்லாரும் ஒரு ஒரு ஐஸ் சாப்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
ஒரு ஒரு ஐஸ் வேணுமா?
சரி குட்டி தூங்கிட்டாங்க, இல்லைன்னா அவங்களும் ஐஸ் சாப்பிட்ருப்பாங்க.
சரி, பவுலுக்கு ஐஸ் வாங்கி கொடுத்துறேன் அவனுக்கு. லாலிபாப் ஐஸ் போ பவுல் நியர்.
பாருங்க, ஐஸை கடிச்சு சாப்பிட்றா.
ஆயிடுச்சு.
அங்கே கடை முன்னாடியே உட்காந்துட்டோம். வீட்டுக்கு போறதுக்குள்ள அதெல்லாம் உருகிடும், தாங்காது.
ஏறி போ பால், மறுபடியும் ஏறி பாரு, மறுபடியும் ஏறி பாரு.
அதனால கடை முன்னாடியே அப்படியே உட்காந்துட்டு இந்த ஏர்ஃபோர்ஸ்க்கு ஆப்போசிட்ல ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல தான் ஐஸ் சாப்பிட்டோம்.
அவன் தொட்டுக்குன்னு விழுந்துட்டான்ப்பா மேல. ஏப்பா படி ஏறி போய் அவன் வந்திருக்கான்.
நம்மளோட குட்டீஸ் எப்படியெல்லாம் ஃபன் பண்ணாங்கன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Love you guys.
பால் நீ சின்னதுல ஏறுறா. ஏறுறா ஏறுறா, ஒன்னும் ஏத்துவார் ஏறுறா. அவனை குட்டியில ஏத்துங்க, குட்டியில ஏத்துங்க சைடுல. அது ரெண்டு குட்டி சைடு தான்.
இது புடி.
அவன் சரியானவன்.
இதுல இதுல காலை வைக்கிறேன் பாரு. இரு, அடுத்து மஞ்சள் புடி புடி புடி.
நீ எதுக்கு உழுகுற? நீ எப்படியே ஏறி இறங்க.
இதுல கால் வை. அதுக்கு மேல மஞ்சள் பச்சை. ஒரு கை, அந்த கை மேல மேல. இதுல காலை வச்சுக்கோங்க. அதுல ஒரு காலை இரு.
நின்னாதான் கம்பி பிடிக்க முடியும். இவன் ஒரு ஆள் பாரு மாமா.
உன்னை தள்ளுறான் மச்சான்.
இறங்குங்க.
செக்க ஒரு மாடு தான் சுத்தணும். இங்க ஒரு மாடு
பவுல் இப்ப சொல்லு, சாரா செப்பலங்கன்னு சொல்லு. இல்ல மாமா சா வா. ம் ஆ விளையாடுமா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
தர குல்ஃபி.
அவனை காட்டுங்க. ம் திருப்பி எடுங்க, ஒன்று திருப்பி எடுங்க. எப்பா அவனுக்கு போய் சொல்லி கொடுத்துருப்பா.
பவுல் இப்படி சாப்பிடணும்.
பக்கத்துல போ.
அவன் பார்த்தாலும் கம்பெனி தான் தரான்.